மீனா ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா சீஃப் கெஸ்டா யாரை கூப்பிட்டுருக்காங்கன்னா சுருதியோட அம்மாவை கூப்பிட்டுருக்காங்க. எதற்காக அப்படின்னா அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு ஆசை, அதாவது அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சுயநலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரோகிணி தன் விஷயத்துல இவங்க எந்த மூக்கும் நுழைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஐடியா கொடுக்குறாங்க விஜயாவுக்கு. இந்த மாதிரி நீங்க ஏன் டான்ஸ் ஸ்கூல் பண்ணக்கூடாது, அதுல தான் நீங்க டேலண்டட் ஆச்சே, நீங்க ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சு நீங்களும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தூண்டி விடுறாங்க. விஜயாவும் அதை கேட்டுட்டு ஆமா இது நல்ல ஐடியாவா இருக்குதே, நல்லா வந்து ஏர்னிங்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே கிராண்டா போய்கிட்டு இருக்குது. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா சுருதியோட அம்மா. அதையும் யாரும் பிரச்சனையா பார்க்கல. அங்க அஞ்சு முகம் இருக்குது அந்த விளக்குல. அந்த விளக்கு வந்து எல்லாரையும் ஏத்த சொல்றாங்க மீனாவை தவிர. அப்போ மீனா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு ஓரமா நின்னாலும் அண்ணாமலை உனக்கே சரியா படுதா, நீ செய்யறது சரியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்ப விஜயா இருந்துகிட்டு நான் செய்யறது சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பரவாயில்ல மாமா, அந்த விளக்குல எண்ணெய் ஊத்தி திரி வச்சது எல்லாமே நான் தான், சோ எனக்கும் கிரெடிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா அவங்க ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து இந்த விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கிராண்டா பேசுறாரு. அப்போ நீ தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிருக்கிற, இந்த விளக்கு ஏத்துனதுக்கு நீ தான் முக்கிய காரணமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் விஜயாவுக்கு ரொம்பவே இரிட்டேட்டிங்கா இருக்குது. சோ இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதான். இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் நடக்கிறது தான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா விஜயா ஒரு நல்ல ஐடியா கொண்டு நல்லா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த பிளான் எதுவுமே நடக்க போறது கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஆளு கூட வரல. விஜயா என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினாலும் நாற்பது ஸ்டூடெண்ட் வந்தாலே போதும், எனக்கு மாசத்துக்கு எண்பதாயிரம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிளான் போட்டிருந்தாங்க. கடைசியில் அந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா ஊத்திக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கூட வரல. இவங்களும் ரொம்பவே சோகமா உட்கார்ந்துருக்காங்க. என்னடா அது ஒரு ஃபோன் கால் கூட வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இருக்கும்போது தான் ஒருத்தர் வராரு, வந்து விசாரிக்கிறாரு. என்னம்மா உள்ள வந்து டான்ஸ் ஸ்கூல்லாம் வச்சிருக்கீங்க போல அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா, சரி உள்ள வந்து பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு அவரும். இவங்க வந்து தாராளமா வந்து பாருங்க வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டு போறாங்க. அவர் உள்ள போய் பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏமா இங்க பாருங்க, நான் வந்து டான்ஸ் ஸ்கூல்லாம் சேரல சரியா, என் பையனையும் நான் சேர்க்கல. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து நீங்க ஒரு பர்சனல் யூஸ்க்காக யூஸ் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு ரெண்டுன்னு வரும். நீங்க வந்து ஒரு டான்ஸ் ஸ்கூல் அப்படின்றதுனால இது கமர்ஷியலுக்கு வந்துரும். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு மடங்கு இபி பில் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு அப்படியே ஆடி போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மட்டும் கிடையாது, பார்வதி தான், அவங்க தானே வீடு கொடுத்தாங்க, அவங்க தான் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னையா சொல்றீங்க, இது புதுசா இருக்குதே அப்படின்ற மாதிரி அவங்க அதிர்ச்சியா கேட்கறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இல்ல சார், இன்னைக்கு தான் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம், ஆனா யாருமே வரல அப்படின்னு சொல்லி நடந்த கதை எல்லாத்தையும் சொல்றாங்க. டான்ஸ் ஸ்கூல்லாம் இங்க வைக்கக்கூடாதுமா, வச்சா நாங்க கமர்ஷியல் கரண்ட்டுக்கு மாத்திருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போக விஜயாவுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நடக்கிறது நடக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஃப்ரீயா விட்டுட்டாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம முத்து அண்ட் மீனாவை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னாச்சு, ஏன் இவங்க வந்து இவ்வளவு சோகமா இருக்கிறாங்க, ஏன்னா வீட்டுக்கு போய் ரொம்பவே சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த மாதிரி யாருமே சேரல அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிய வருது. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அவங்க விட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்து அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முத்து மீனா பிளான் பண்ணும்போது ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மாவா போயிட்டாங்களே, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவும் என்ன பண்றாரு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஸ்கூல்ஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.